கிழக்கிலிருந்து வீசும்போது காற்றை எவ்வாறு அழைப்பர்? கொண்டல். மேற்கிலிருந்து வீசும்போது காற்றை எவ்வாறு அழைப்பர்? கோடை. வடக்கிலிருந்து வீசும்போது காற்றை எவ்வாறு அழைப்பர்? வாடைக்காற்று. தெற்கிலிருந்து வீசும்போது காற்றை எவ்வாறு அழைப்பர்? தென்றல். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்னும் இடம்பெறும் பாடல் யாரால் எழுதப்பட்டது? இளங்கோவடிகள். வெண்குயத்தியர் காற்றை எவ்வாறு சிறப்பித்துக் குறிப்பிட்டுள்ளார்? வளி. வளி மிகின் வழி இல்லை என்று காற்றை சிறப்பித்தவர் யார்? ஐயூர் முடவனார். புளூரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு ஓசோனின் எத்தனை மூலக்கூறை சிதைத்துவிடும்? ஒரு லட்சம் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் டேஸ் டேஸ் பாடல்கள் எழுதி வைத்து பாடப்படுகின்றன. திருவெம்பாவை, திருப்பாவை. பரிபாடலை எழுதியவர் யார்? கீரந்தையார். சொல்லும் பொருளும். விசும்பு பொருள் வானம். ஊழி யுகம். ஊழ் முறை. தண்பெயல் குளிர்ந்த மழை. ஆர்த்தருபு வெள்ளத்தில் மூழ்கிக் கிடந்த. பீடு சிறப்பு. ஈண்டி செறிந்து திரண்டு. இலக்கணக் குறிப்பு. ஊழ் ஊழ் அடுக்குத்தொடர். வளர்வானம் வினைத்தொகை. வாரா ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சம். சென்னி பண்புத்தொகை.